ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் பறவைகள் விலங்குகள். நம்மளுக்கு கவர்மெண்ட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்க போகுது உதவி செய்கிறவங்க. ஆனால் இந்த பறவைகள் விலங்குகளுக்கெல்லாம் யார் உதவி செய்வா? சரி, எல்லா சண்டையும் ஒரு டாக்டரை வச்சு நாய்ங்க, பறவைகள், எல்லா விலங்குகளுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுங்க உயிரையும் காப்பாற்றலாமே. எங்கள் ஸ்கூல் அந்த ஒரு நாள் அந்த மரத்தில் அழகாக ஒரு கூடு கட்டி, ஒரு புறா கூடு கட்டி அதுக்குள்ளே ரெண்டு முட்டை போட்டு வச்சுருந்தாங்க. புயல் வந்து அந்த முட்டை முட்டையில வந்து அப்போ தான் வருது அந்த குட்டி. அந்த குட்டி வெளில வந்து பார்க்கறதுக்குள்ளே புயல் வந்து அந்த குட்டி கூடலாம் கீழே தள்ளி விட்டுச்சு. அப்போ எங்கள் ஸ்கூலு ரொம்ப தண்ணியாக மேலே இருக்கும் போயிடுச்சு. அந்த தண்ணியில் அந்த பறவையெல்லாம் மிதக்க முடியாமல், குட்டிங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே இருந்துச்சு. அந்த பெரிய புறா பறந்து வந்து அவங்க குட்டியை காப்பாற்றலான்னு வரும்போது அந்த குட்டி இறந்துச்சு. அந்த பெரிய புறாவும் புயலில் இறந்துச்சு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பறவைகளுக்கு உதவி செய்யுங்க. நான் ஒரு சின்ன பொண்ணு, என்னாலையும் அந்த புறாவை காப்பாற்றவே முடியல. அதனால தான் நான் கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சால் அந்த பறவைகள், விலங்குகள், இந்த ஃபிஷ்ஷுங்கள், ஃபிஷ்ஷு கூட வேண்டாம், இந்த மாதிரி டாக்டர் ஆச்சு உதவி செய்ய சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. Bye bye.